ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இது மேலே ஏறுவதற்கான, அதாவது உயர்வதற்கான உண்மையிலும் உண்மையான சத்சங்கம் ஆகும். நீங்கள் இப்போது சத்தியமான பாபாவின் தொடர்பில் வந்துள்ளீர்கள். ஆகையால் பொய்யான தொடர்பில் ஒருபோதும் வரக்கூடாது. அப்போ பொய்யான தொடர்பு எல்லாமே நம்மளை வந்து கீழே தான் கொண்டு போகும். இப்போ நாம் உயர்வதற்கான வழி கிடச்சிருக்கு. உயர்வதற்கான வழியை சொல்லித்தரக்கூடியவர் தான் சத்தியமான தந்தை. அப்போ அவருடைய தொடர்பில் இருந்தால் தான் நாம் வந்து என்ன பண்ண முடியும், உயர்ந்தவராக ஆக முடியும். கேள்வி: குழந்தைகளாகிய உங்கள் புத்தி எந்த ஆதாரத்தில் எப்போதும் எல்லைக்கு அப்பாற்பட்டு இருக்க முடியும்? நம்ம புத்தி எப்போவுமே எல்லைக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்னா எந்த ஆதாரத்தில் இருக்கும் அப்படின்னு கேட்குறார். பதில்: புத்தியில் சுய தரிசன சக்கரம் சுற்றி கொண்டே இருக்க வேண்டும். நாடகத்தில் என்னவெல்லாம் நடக்கிறதோ அவை அனைத்தும் பதிவாகி உள்ளது. ஒரு வினாடி கூட வித்தியாசம் ஏற்பட முடியாது. உலகத்தின் வரலாறு புவியியல் மீண்டும் நடக்க வேண்டும். இந்த விஷயம் புத்தியில் நல்ல விதமாக வந்துவிட்டால் எல்லைக்கு அப்பாற்பட்டதில் இருக்க முடியும். எல்லைக்கு அப்பாற்பட்டதில் இருப்பதற்கு இப்போது விநாசம் ஆக வேண்டும். நாம் வீட்டுக்கு திரும்ப வேண்டும். நாம் தூய்மை ஆகிதான் வீட்டுக்கு செல்வோம் என்பது உங்களுடைய கவனத்தில் இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு புத்தியில் தெளிவாக இருந்ததுன்னா நீங்கள் எப்போவுமே எல்லைக்கு அப்பாற்பட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை அமர்ந்து புரிய வைக்கிறார். யாருக்கு ஒன்றுமே புரியலையோ அவங்களுக்கு தானே புரிய வைக்க முடியும். எப்படி வெளி உலகத்தில் கூட பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் படிக்கிறார், படிப்பிக்கிறார். ஏனெனில் குழந்தைகளுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் ஆசிரியர் அவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறார். குழந்தைகள் படிப்பின் மூலமாக புரிஞ்சிக்கிறாங்க. அதே போல் தான் இங்கேயும் கூட குழந்தைகளாகிய நீங்கள் கூட படிப்பின் மூலமாக புரிஞ்சுக்கிறீங்க. நமக்கு படிப்பிப்பவர் யார் அப்படின்னா இங்கே வந்து சுப்ரீம் ஃபாதர், சுப்ரீம் டீச்சர் தான். சிவபாபா தான் நமக்கு படிப்பிக்கக்கூடியவராக இருக்கார். இதை ஒருபோதும் குழந்தைங்க மறக்கக்கூடாது. ஆகையால் அவருடைய வழிப்படி இப்பொழுது நடக்க வேண்டும். சிரேஷ்டமானவராக ஆக வேண்டும். சிறந்ததிலும் சிறந்தவர் சூரிய வம்சத்தினர் தான். சந்திர வம்சத்தவர்கள் கூட சிறந்தவர் தான். ஆனாலும் இந்த சூரிய வம்சத்தவர்கள் தான் சிறந்ததிலும் சிறந்தவர்கள். ஆகையினால பாபா கூட என்ன ஆசைப்படுறாரு, நீங்கள் சிறந்ததிலும் சிறந்தவராக ஆகிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்படிப்பட்ட பள்ளிக்கூடம் கூட ஐயாயிரம் வருடங்களுக்கு பிறகு தான் திறக்குது. இது கல்பத்துக்கு ஒரு முறை தான் இந்த ஸ்கூல் திறக்கும். இங்கே நீங்கள் இதை புரிந்து கொண்டு அமர்ந்திருக்கிறீர்கள். ஏனென்றால் இது முற்றிலும் சத்தியமான சத்சங்கம்.
சத்தியமானவர் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஆவார். அவரோடு உங்களுடைய தொடர்பு இப்பொழுது இருக்கிறது. அவர் அமர்ந்து சத்தியுகத்தின் சிறந்ததிலும் சிறந்த தேவதையாக ஆக்குகின்றார். அதாவது மலராக ஆக்குறார். நீங்கள் முள்ளிலிருந்து மலராக ஆகின்றீர்கள். சில பேர் உடனே அப்படி ஆயிடுறாங்க, சில பேர் மலராக ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் பிடிக்குது அப்படின்றார். இதுதான் சங்கம யுகம் என்று குழந்தைகள் தெரிந்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட குழந்தைகள் மட்டும்தான் தெரிந்திருக்கிறார்கள். இது புருஷோத்தமர் ஆவதற்கான யுகம் என்ற நிச்சயம் இருக்கிறது. எப்படிப்பட்ட புருஷோத்தமர்கள்? புருஷோத்தமராக ஆகணும். எப்படிப்பட்ட புருஷோத்தமர்னா உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்த மகாராஜா மகாராணி. அப்படி ஆவதற்காக தான் இங்கே நீங்கள் வந்திருக்கீங்க. இப்போ நாம் எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட சத்தியுகத்தின் சுகத்தை பெற வந்திருக்கிறோம் அப்படின்னு குழந்தைங்க புரிஞ்சிருக்கீங்க. இனிமேல் எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் அனைத்துமே முடிஞ்சு போகணும். எல்லைக்குட்பட்ட தந்தை, சகோதரர், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, இப்படி எல்லைக்குட்பட்ட மற்றும் மதிப்பற்ற ஆஸ்தி போன்றவற்றில் நிறைய பேருக்கு இன்னும் மோகம் இருக்குது. பாபா சொல்கிறார், இது அனைத்தையும் இப்போ நீங்கள் முடிச்சிருங்க. எல்லைக்குட்பட்டதெல்லாம் நீங்கள் வந்து போக வேணாம். அது இனிமேல் உங்கள் புத்தியில் இருக்கக்கூடாது. இப்போது நீங்கள் எல்லை எல்லைக்கு அப்பாற்பட்டதில் செல்ல வேண்டும். எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தி பெறுவதற்கு தான் இங்கே நீங்கள் வந்திருக்கீங்க. மற்ற அனைத்துமே எல்லைக்குட்பட்ட பொருள்கள். உங்களுடைய சரீரம் கூட எல்லைக்குட்பட்டது அப்படின்றார். ஏன்னா அந்த சரீரம் கூட நோய்வாய்ப்படுது அப்படின்றார். அது அழியக்கூடியதாக இருக்குது, அகால மரணம் ஏற்படுது. அதனால் குழந்தைங்க எல்லைக்குட்பட்டதில் கவனம் கொடுக்க வேணாம். நீங்கள் எந்த அளவுக்கு புத்திசாலியாக ஆகிறீங்க இப்போ அப்படின்றார். இந்த நேரம்தான் நீங்கள் மேலே ஏறுறீங்க, பிறகு ஏணியிலிருந்து கீழே இறங்கி வரீங்க. சத்தியுகத்தில் நீங்கள் புத்திசாலிகளாக இருந்தீர்கள். பிறகு எண்பத்தி நாலு பிறவி எடுத்து எடுத்து புரியாதவர்களாக ஆயிட்டீங்க. பிறகு பாபா வந்து மீண்டும் நம்மளை புத்திசாலியாக ஆக்குறாரு. அதை தான் தங்க புத்தி என்று சொல்கிறார்கள். குழந்தைங்க சொல்கிறாங்களாம், பாபா நீங்கள் எப்படிப்பட்ட ஆஸ்தி எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க? எப்படிப்பட்ட ஆஸ்தின்னா முழுமையான முழு ஆகாயம், முழு பூமி போன்றவற்றுக்கே எஜமானராக ஆக்குறீங்க. எங்களிடமிருந்து இந்த ஆஸ்தியை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது, யாருடைய இடையூறும் ஏற்படுத்த முடியாது, யாரும் எங்களுக்கு வந்து இடைஞ்சல் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஆஸ்தி எங்களுக்கு கொடுத்துருக்கீங்கன்னு குழந்தைங்க சொல்கிறாங்களாம். இதை விட அதிகமாக யாரும் பையை நிரப்ப முடியாது. அப்பேற்பட்ட எல்லையற்ற ஆஸ்தி இப்போ குழந்தைங்களுக்கு கிடைக்கிது அப்படின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் இங்கே பாபாவுக்கு முன்னால் படிக்க வந்திருக்கிறீங்க. பாபாவினுடைய நேரடி வார்த்தைகளை கேட்குறீங்க. மறைமுகமான ஞானத்தெல்லாம் பாபா கொடுக்கறது கிடையாது. ஞானம் என்பது நேரடியாக தான் உங்களுக்கு கிடைக்கிது. பாபாவும் கூட நேரடியாக வரவேண்டி இருக்கிறது. இனிமேலும் இனிமையான குழந்தைகளிடம் வந்திருக்கேன்னு பாபாவும் சொல்கிறார். இப்போது பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே என்னை நன்றாக நினைவு செய்யுங்க, ஒருபோதும் என்னை மறக்காதீங்க. ஆனால் மாயா கூட நிறைய தடை ஏற்படுத்தும் அப்படின்றார்.
உங்களுடைய படிப்பை விடுத்து உங்களை தேக அபிமானத்துக்கு கொண்டு போகும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்றார். ஏன்னா இப்போ இது உண்மையிலும் உண்மையான மேலே ஏறுவதற்கான சங்கம், இது சத்சங்கம். இந்த சத்சங்கம் போல் வேறு எந்த சத்சங்கமுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே கீழே இறங்குவதற்கான சத்சங்கம். இங்கே மட்டும்தான் நீங்கள் வந்து உயர்வதற்கான சத்சங்கம் இதுதான். அதனால் இங்கே உங்களுக்கு சத்தியமானவருடைய தொடர்பு இப்போ உங்களுக்கு ஏற்படுது. இது வரைக்கும் நீங்கள் பொய்யான தொடர்பில் தான் பல பிறவிகளாக இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு சத்தியமான தொடர்பு கிடச்சிருக்கு. அப்போ சத்தியமானவருடைய தொடர்பு மூலமாக தான் நீங்கள் உயர்ந்தவராக ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து பாபா சொல்கிறாங்க, நம்மை வீட்டுக்கு அழைத்து செல்ல பாபா வந்திருக்கிறார் என்று குழந்தைகள் புரிந்திருக்கின்றீர்கள். பாபா தூய்மையற்ற நம்மை தூய்மையாக்கி அழைத்து செல்வார். நினைவு யாத்திரை மூலம்தான் நாம் தூய்மையாகிறோம். யாத்திரையில் நிறைய பேர் மேலே கீழே ஆகிறாங்க. சிலர் நோய்வாய்ப்பட்டு விடுகிறார்கள், பிறகு திரும்பி வந்துடுறாங்க. இதுவும் கூட அப்படி தான் அப்படின்றார். இது ஆன்மீக யாத்திரை. இது வரைக்கும் சொன்னது எல்லாமே ஸ்தூல யாத்திரை. இந்த யாத்திரை வந்து ஆன்மீக யாத்திரை. இதில் வந்து கடைசியில் நம்ம புத்தியில் என்ன இருக்கோ அப்படி தான் அனுமதி சோகதி ஆயிடும் அப்படின்றார். நாம் நம்முடைய சாந்தி தாமத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். இது மிகவும் சகஜமானது. ஆனால் மாயா அதிகமாக மறக்க வச்சிடுது. உங்களுடையது மாயாயுடன் கூடிய யுத்தம் அப்படின்றார். பாபா மிகவும் சகஜமாக புரிய வச்சிட்ருக்காரு. இப்போது நாம் சாந்தி தாமம் சென்று கொண்டிருக்கிறோம். பாபாவை தான் நம்ம நினைவு செய்கிறோம். தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம், தூய்மையாகின்றோம். மூன்று நாலு விஷயங்கள் உங்கள் புத்தியில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றார். அடுத்து பாபா சொல்கிறாரு, விநாசம் ஆகதானோ, விநாசம் வந்து கண்டிப்பாக ஆக தான் போகுது. ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு நாம் சென்றிருந்தோம், பிறகு நாம் தான் முதல்ல வருவோம் அப்படின்றார். உங்களுடைய குறிக்கோள் முன்னால் இருக்குது. நாங்கள் சாட்சாத்காரம் பார்க்கிறோம் என்று சில குழந்தைங்க சொல்கிறாங்க. அந்த லக்ஷ்மி நாராயணருடைய சித்திரம் சாட்சாத்காரம் ஆகவில்லை என்றால் பிறகு என்ன இருக்குது? இதை தவிர வேறு எந்த சாட்சாத்காரம் பார்க்க வேண்டும்? நிறைய பேர் வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையினுடைய சாட்சாத்காரம் பார்க்க விரும்புகிறாங்களாம் பாபா சொல்கிறாரு. அடுத்து பாபா சொல்கிறாங்க, ஆரம்பம் மற்றும் கடைசி இணையக்கூடிய இந்த நேரம்தான் புருஷோத்தம சங்கமயுகம். இதில் பிராமணர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள், வேறு யாருமே கிடையாது. கலியுகத்தில் நிறைய தர்மங்கள், குலங்கள் போன்றவை இருக்கின்றன. ஆனால் சத்தியுகத்தில் ஒரே ஒரு வம்சம்தான் இருக்கும் அப்படின்றார். இந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சிக்கிறது ரொம்ப ஈஸி தானே அப்படின்றார். இந்த நேரம் நீங்கள் சங்கமயுக ஈஸ்வரிய குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கின்றீர்கள். நீங்கள் இப்போ சத்தியுகவாசியும் கிடையாது, கலியுகவாசியும் கிடையாது. கல்ப கல்பமாக பாபா வந்து இந்த படிப்பை குழந்தைகளுக்கு படிப்பிக்கின்றார் என்பதை கூட நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கிறீங்க.
இங்கே நீங்கள் அமர்ந்திருக்கும் போது இதே நினைவு தான் வர வேண்டும். சாந்தி தாமம் மற்றும் சுகதாமம், இப்போ இருப்பது துக்கதாமம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இந்த துக்கதாமத்தின் மீது வைராக்கியம் அல்லது சந்நியாசம் புத்தி மூலமாக செய்ய வேண்டும். இந்த துக்கதாமத்தை முற்றிலும் மறந்துடணுன்றார். அவர்கள் புத்தி மூலமாக எதையும் சந்நியாசம் செய்வது கிடையாது. யார்? சந்நியாச தர்மத்தை சேர்ந்தவங்க. அவங்க என்ன பண்ணிடுறாங்க? வீடு வாசலையே சந்நியாசம் செஞ்சிடுறாங்க. வீடு வாசலை விடுங்கள் என்று பாபா ஒரு பொழுதும் குழந்தைகளிடம் சொல்வது கிடையாது. பாரதத்துக்கு சேவை செய்ய வேண்டும் மற்றும் தனக்கும் சேவை செய்யணும், இது மிகவும் முக்கியமானது அப்படின்றார். சேவை கூட வீட்டில் இருந்துகிட்டே கூட செய்ய முடியும் அப்படின்றார். ஆனால் படிப்பதற்காக தான் இங்கே நீங்கள் வரணும். பிறகு புத்திசாலியாகி மற்றவர்களையும் தனக்கு தனக்கு சமமாக நீங்கள் மாற்றணும் அப்படின்றார். இப்போ நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது, நிறைய காலம் கடந்துருச்சு, நேரம் இப்போ ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்றார். இதை வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் உலகத்தினர் என்ன பண்ணுறாங்க? முற்றிலும் கார் இருளில் இருக்காங்க. ஏன்னா இன்னும் உலகம் வந்து நாற்பதாயிரம் வருடம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. குழந்தைகளை இன்னும் சிறிது நேரம்தான் இருக்குன்றதை பாபா இப்போ புரிய வைக்கிறார். இனிமேல் அப்போ கொஞ்ச காலம்தான் இருக்குன்னா அப்போ நாம் என்ன பண்ணணும்? உயர்ந்தவர் ஆகணும் அப்படின்னா எல்லைக்குட்பட்டது எல்லாத்திலிருந்தும் நம்ம புத்தி மூலமாக விலகி எல்லைக்கு அப்பாற்பட்டதில் நம்ம கவனம் கொடுக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறார். குழந்தைகளாகி நீங்கள் இப்போது தங்க புத்தி உடையவர்களாக ஆயிட்டிருக்கீங்க. சத்தியுகத்தில் தங்க புத்தி உடையவர்கள் தான் இருக்கிறார்கள். இது புருஷோத்தம சங்கம யுகம். எப்போது நீங்கள் வந்து கல் புத்தியிலிருந்து தங்க புத்தி உடையவர்களாக ஆகின்றீர்களோ அதை தான் கீதையின் பாகம் அப்படின்னு சொல்லப்படுது என்றார். பகவான் அவரே கீதை ஞானத்தை சொல்கிறாரு. மனிதர்கள் வந்து கீதை ஞானம் சொல்கிறது கிடையாது. ஆத்மாக்களாகிய நீங்கள் இப்பொழுது கேட்கிறீர்கள் மற்றும் மற்றவர்களுக்கும் இந்த ஞானத்தை சொல்கிறீங்க. இதை தான் ஆன்மீக ஞானம் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்றார். இதை ஆன்மீக சகோதரர்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க. இதுவும் கூட நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகும். பாபா வந்து சூரிய வம்ச சந்திர வம்ச குலத்தை வந்து இப்போ ஸ்தாபனை செய்கிறாரு. யார் மூலமாக அப்படின்னா பிரம்மா முக வம்சாவளி பிராமண குல பூஷணர்கள் மூலமாக ஸ்தாபனை செய்கிறாரு. பாபா ஸ்ரீமத் கொடுக்குறாரு. இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். இதை வந்து நீங்கள் குறிச்சிக்கணும் அப்படின்றார். இது மிக மிக சகஜமான விஷயம் அப்படின்றார். இப்போது நாம் வந்து வீட்டுக்கு போகணும். கலியுகத்துக்கு பிறகு சத்தியுகம் வரப்போகுது. இந்த விஷயம் ரொம்ப சிறியது மற்றும் சகஜமானது. இங்கே படிக்காதவங்க கூட இங்கே என்ன பண்ணலாம், கவலையே படாதீங்க. யார் படிச்சிருக்காங்களோ அவங்கள்ட்ட கேட்டு புரிஞ்சிக்கலாம் அப்படின்றார். சிவபாபா அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை. அந்த தந்தையிடமிருந்து தான் நமக்கு ஆஸ்தி என்பது கிடைக்குன்றதை படிக்காதவங்க கூட புரிஞ்சிக்கலான்றார். பாபா மீது நிச்சயம் ஏற்பட்டுட்டாலே போதும், கண்டிப்பாக சொர்க்கத்தோடைய ஆஸ்தி என்பது கிடைக்கும் அப்படின்றார். அதனால் உள்ளுக்குள்ளே இடைவிடாது பாபாவை நினைவு செஞ்சுட்டே இருங்க. ஏன்னா சிவபாபாட்டேருந்து தான் எல்லையற்ற சுகம் மற்றும் ஷா சொர்க்கத்தினுடைய ஆஸ்தி வந்து கிடைக்கிது.
அப்போ ஒவ்வொரு குழந்தைகளுக்குமே வந்து எல்லையற்ற தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடையிறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்றார். எப்படி எல்லைக்குட்பட்ட பிறப்புரிமை கிடைக்குதோ அதே போல் எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடையிறது உங்களுடைய பிறப்புரிமை அப்படின்றார். சிவபாபாட்டேந்து தான் உங்களுக்கு முழு உலகத்தினுடைய ராஜ்யம் கிடைக்குது. இதை நீங்கள் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட புரிய வைக்கலாம் அப்படின்றார். பாபாவிடமிருந்து பிறப்புரிமை பெறுவதற்கு ஒவ்வொரு ஆத்மாவுக்குமே உரிமை இருக்குது. இதை நீங்கள் கல்ப கல்பமாக கண்டிப்பாக பாபாட்டேந்து அடைஞ்சிருக்கீங்க அப்படின்றார். நீங்கள் ஜீவன் முக்தியினுடைய ஆஸ்தியை பெறுறீங்க. யார் முக்தியினுடைய ஆஸ்தி யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கும் கண்டிப்பாக ஜீவன் முக்தியில் வருவாங்க. ஏன்னா முதல் பிறவி அவங்களுக்கு சுகம் நிறைஞ்சதாக இருக்குது அப்படின்றார். இதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றார். தேகாதாரி ஒருபொழுதும் ஞானம் கொடுக்க முடியாது. இங்கே வந்து சுயம் பகவானே வந்து குழந்தைங்களுக்கு ஞானத்தை சொல்லி புரிய வைக்கிறாரு. பகவானுடைய மகா வாக்கியம் காமம் மகா எதிரி. இதன் மீது நீங்கள் வெற்றி அடைவதன் மூலமாக தான் உலகை வென்றவராக ஆகிறீங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போது நீங்கள் பிரஜாபிதா பிரம்மா குமார் குமாரி ஆவீர்கள். உங்களிடம் ஆன்மீக தந்தையின் ஞானம் இருக்குது. நாம் பகவானை தெரிந்து கொண்டு விட்டோம் என்று நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்க. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் நிராகாரமானவர். அவருக்கு சாகார ரூபம் கிடையாது. மற்ற எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அவை அனைத்தும் சாகார ரூபம். கோயிலில் கூட லிங்கத்தை பார்க்குறீங்க, அதாவது அவருக்கு சரீரம் கிடையாது. அவர் பெயர் ரூபத்திலிருந்து தனிப்பட்டவர் என்பதும் கிடையாது. மற்ற அனைத்து தேகாதாரிகளுக்கும் பெயர் இருக்குது, ஜாதகம் இருக்குது. ஆனால் சிவபாபா நிராகாரமானவர், அவருக்கு ஜாதகம்லாம் கிடையாது. கிருஷ்ணர் நம்பர் ஒன் ஆவார். சிவஜெயந்தி கூட கொண்டாடுறாங்க. ஆனால் பாபா நிராகாரமானவர் மற்றும் கல்யாணக்காரி, நன்மை செய்யக்கூடியவர். பாபா வருகிறார் என்றால் கண்டிப்பாக ஆஸ்தியும் கொடுப்பார். அவருடைய பெயர் தான் சிவன். அந்த தந்தை, டீச்சர், சத்குரு மூன்றுமே ஒரே ஒருவர் தான். எவ்வளோ நன்றாக படிப்பிக்கிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், இது இந்த துக்கதாமத்தை புத்தி மூலம் சந்நியாசம் செய்து சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தின் நினைவில் இருக்க வேண்டும். பாரதத்திற்கு மற்றும் தனக்கு உண்மையான சேவை செய்ய வேண்டும். அனைவருக்கும் ஆன்மீக ஞானம் சொல்ல வேண்டும். செகண்ட் பாயிண்ட், தன்னுடைய சத்யுகத்தின் பிறப்புரிமை அடைவதற்கு ஒரு பாபா மீது முழுமையான நிச்சயம் வைக்க வேண்டும். உள்ளுக்குள் இடைவிடாது நினைவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். படிப்பை தினமும் கண்டிப்பாக படிக்க வேண்டும். பாபா வரதானம் சொல்கிறாங்க, அனைத்து சம்பந்தங்களின் அனுபவங்கள் கூடவே பிராப்திகளின் மகிழ்ச்சியை அனுபவம் செய்து திருப்தியான ஆத்மா ஆவீர்களாக.
அனைத்து சம்பந்தங்களின் அனுபவமும் செய்யணும், கூடவே பிராப்திகளின் மகிழ்ச்சியிலையும் இருக்கணும். அதையும் அனுபவம் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களால் திருப்தியை வந்து அனுபவம் பண்ண முடியும், ஃபீல் பண்ண முடியுன்றார். யார் பாபாவிற்கு மிகவும் அன்பானவர்களோ, அதாவது நாயகிகள், அவர்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு கர்மத்திலும் எப்போதுமே பிராப்தியின் மகிழ்ச்சியில் இருப்பார்கள். அவர் என்னுடைய அப்பா, நாயகன், குழந்தை என சில குழந்தைகள் அனுபவம் செய்கிறாங்க. ஆனால் எவ்வளவு பிராப்தி தேவைப்படுகிறதோ அவ்வளவு அவங்கக்கிட்ட இல்லை. எனவே அனுபவங்களின் கூடவே அனைத்து சம்பந்தங்களின் மூலமாக பிராப்திகளை அடைந்த உணர்வு ஏற்படணும். அனுபவமும் செய்யணும் சர்வ சம்பந்தத்தின் மூலமாக, கூடவே அந்த அவர் மூலமாக ஏற்பட்ட பிராப்தியையும் அனுபவம் செஞ்சு பார்க்கணும், அதையும் உணரணும். பிராப்தி மற்றும் அனுபவம் செய்தவர்கள் தான் எப்போவுமே திருப்தியாக இருக்க முடியும். அவர்களுக்கு எந்த ஒரு பொருளும் கிடைக்கவில்லை என இருக்காது. அதனால் எங்கே பிராப்தி இருக்கோ அங்கே திருப்தி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றார். ஸ்லோகன்: நீங்கள் கருவியாக மாறினால் சேவையில் வெற்றியின் பங்கு உங்களுக்கு கிடைக்கும். நல்லது. ஓம் சாந்தி.